ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை நீங்க கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமாக இருக்கிறோம் நண்பர்களே. இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை நமது ராசிக்கு ஸ்பெஷலான என்னென்ன சர்ப்ரைஸ் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும்ன்ற மாதிரியான அதிர்ஷ்டமான நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன போன்ற அனைத்து விதமான நமது ராசிக்கு உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை இந்த வீடியோல தொகுத்து வழங்கி இருக்கிறோம். இதனால் உங்களுக்கு டைரக்டா நமது ராசி பலன்களை நீங்க பார்க்கறதுனால உங்களுக்கு நல்ல பெனிஃபிட்டுங்க, டைம் மிச்சமாகும். மேலும் இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பார்த்தீங்கன்னா தான் நீங்க முழு பலன்களையும் தெரிந்து கொள்ள முடியுங்க. எனவே இறுதி வரை இந்த வீடியோவை பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா சுட சுட புதிய வீடியோக்கள் தினசரி ராசி பலன்களை நீங்க மிஸ் பண்ணாம பார்க்கறதுக்கு ஏதுவாக உங்க மொபைல் தேடி தினசரி உங்களுக்கு வந்துகிட்டே இருக்குங்க நோட்டிஃபிகேஷன் மூலமாக. ஸோ அனைவருமே நம்ம சேனலோட இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நம்மோடு இணைந்திருங்கள். இப்பொழுது இன்றைய தின ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்கள் எப்படி இருக்கு அப்படின்றதை இப்ப பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க மார்ச் மாதம் பத்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருத வருடம் மாசி மாதம் இருபத்தி ஏழாம் நாள். இன்றைய தினம் அமாவாசை தினங்க. தந்தை இல்லாதவர்கள் அவர்களது தந்தைக்கு தர்ப்பணம் குறிப்பதற்கு உகந்த ஒரு நாளாக இன்னைக்கு அமைந்துள்ளது. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது கடகராசி என்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறாருங்க. இன்றைய தினம் இரவு ஒன்பது மணி முப்பத்தி ரெண்டு நிமிடம் வரை ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறார். எனவே இன்றைய தினம் கிட்டத்தட்ட முழுவதுமே உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குங்க. எனவே இந்த மாதிரி சந்திராஷ்டம தினத்துல முக்கியமான சில விஷயங்களை நீங்க கவனிக்கும் போது இன்றைய நாள் இன்னும் அழகாக மாறுங்க, சங்கடங்களை தவிர்க்க முடியும். நல்ல நன்மைகளை நீங்கள் உங்க வாழ்க்கையில பெறணும் அப்படின்னா அந்த மாதிரி முக்கியமான விஷயங்கள் என்னங்கிறத நீங்க காது கொடுத்து கேளுங்க. இன்னைக்கு மிகச்சிறந்த ஒரு நாளுங்க நீங்க மாத்திக்கொள்ள முடியுங்க. இன்றைய தினம் சில பேர் வந்து பொய்யான பாசம் காட்டிட்டு இருக்காங்க அப்படின்னா அந்த மாதிரி பொய்யான பாசம் காட்டக்கூடிய நண்பர்களுடைய உண்மை நிலை இன்னைக்கு உங்களுக்கு புரியக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. அதனால நீங்க வேதனைப்பட தேவையில்லை. ஏன்னா உங்களுக்கான உண்மைத்தன்மை இப்பயாவது தெரிந்ததுன்னு நினைச்சு நீங்க சந்தோஷப்படுறதா ரொம்ப முக்கியங்க. இன்னைக்கு பொறுமையாக நிதானித்து செயல்படுங்க. உங்க ரகசியங்களை வந்து நீங்க சீக்கிரட்டா மெயின்டைன் பண்ணுங்க. யார்கிட்டயும் இன்னைக்கு எந்த விதமான ரகசிய வெளிப்பாடும் நீங்க செய்து கொள்ள வேண்டாம். இந்த தினம் பொறுமையாக ஒரு நாள் மட்டும் நீங்க ஜாக்கிரதையாக இருந்துட்டீங்க அப்படின்னா, உங்க ரகசியங்களை காப்பாத்திட்டீங்க அப்படின்னா சூப்பரான ஒரு நல்ல பலன்களையும் கண்டிப்பாக அனுபவிக்க முடியும். மேலும் நீங்க யாரு கூடயும் இன்னைக்கு வாக்குவாதங்களை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடாதுங்க. பேச்சுல அன்பு கனிவு கண்டிப்பாக தேவை. நீங்க தீய வார்த்தைகளை தேர்ந்தெடுத்து நீங்க பேசுனீங்க அப்படின்னா அதனால உங்களுக்கு சில சங்கடங்களை வந்து சேரலாங்க. எனவே வார்த்தைகள்ல கவனமா இருக்கணும். யாரை நம்பி எதுக்காகவும் ஜாமீன் கையெழுத்து போடுறது அல்லது பொறுப்பேற்றுக்கிட்டு பணத்தை வாங்கி கொடுக்கறது போன்ற வேலையெல்லாம் நீங்க செய்யாம இருக்கிறது இன்னும் நல்ல பெனிஃபிட்டை உங்களுக்கு ஏற்படுத்தி தருங்க. அதனால நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருங்க.
வார்த்தைகளை கவனமா இருக்கணும். யாரு கூடயும் தேவையில்லாத வாக்குவாதங்களை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம். உங்களுக்கான நேரம் வரும்போது பேசுறதாங்க ரொம்ப முக்கியம். எந்த விதமான முக்கியமான பேச்சுவார்த்தைகளும் ஏற்படுத்திக் கொள்ளணும் அப்படின்னா நாளைக்கு நீங்க நல்ல தருணத்தை பெற முடியும். எனவே இன்றைய தினம் ஒரு நாள் பொறுமையாக இருங்க. நாளைக்கு பேச்சுவார்த்தைகள் நடத்தி கொள்ளலாம். இன்றைய தினம் நீங்க வார்த்தைகள் கவனமாக இருக்கணுங்க. அது முக்கியமான விஷயம். ரெண்டாவது, பண விஷயத்துல ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணுங்க. யாரை நம்பியும் எதுக்காகவும் பணத்தை கொடுத்து ஏமாந்துடக்கூடாது. சில பேர் வந்து பொய்யான ஆஃபர்லாம் தந்து கோடிக்கணக்கில் சில ஆஃபர்லாம் உங்ககிட்ட கொடுத்து உங்ககிட்ட இருக்கக்கூடிய பணத்தை வந்து முதலீடு செய்ய வைக்கணும்னு ஆசைப்படுவாங்க. அதுக்கெல்லாம் நீங்க அடிபணிய கூடாதுங்க நண்பர்களே. பேராசையை தூண்டி விடுவாங்க. அதுக்கு நீங்க மனது மாறி பணத்தை வந்து எதுலையும் இன்வெஸ்ட் பண்ணிடாதீங்க. இன்னைக்கு ஒரு நாள் வந்து பணத்தை வெளியே எடுக்காம இருக்கிறது பெட்டரான ஒரு ஆப்ஷனாக அமையும். ரொம்ப அடிப்படை தேவைகளை மட்டும் பூர்த்தி செய்து கொள்ள, அடிப்படை செலவுகள் மட்டும் செய்வதற்கு உங்க பணத்தை நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். மற்றபடி எந்த விதமான பண பரிவர்த்தனையும் இன்னைக்கு நீங்க குறைச்சிக்கிறது ரொம்ப முக்கியங்க. இந்த தினம் உங்க அலுவலக பணிகளாகட்டும், உங்க வியாபாரமாகட்டும், உங்க வேலையாட்கள் மூலமாக, உங்க சக ஊழியர்கள் மூலமாக கொஞ்சம் கொஞ்சம் நிம்மதி குறையக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருந்தாலும் நீங்கள் கூடுதலாக பொறுமையாக இருந்து நீங்க உங்க வார்த்தைகளில் கட்டுப்பாடாக இருந்துட்டீங்க அப்படின்னா வேற லெவலில் சந்தோஷத்தை நீங்க கண்டிப்பாக அனுபவிக்க முடியுங்க. நான் சொல்லக்கூடிய இந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு அலுவலக பணிகள், வியாபாரம், குடும்ப வாழ்க்கை, உங்களது காதல் வாழ்க்கை என அனைத்துக்குமே பொருந்துங்க. அனைத்து இடத்துலையுமே நீங்க இதை யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது நீங்க பணத்தை ஜாக்கிரதையா பார்த்துக்கணும், வார்த்தைகளை கவனமா இருக்கணும், அது ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்றைய தினம் என்னால் கூட அனுசரித்து போங்க. தகாத வார்த்தைகளை இன்னைக்கு பேசிடாதீங்க. வார்த்தைகளை ரொம்ப கனிவு கண்டிப்பாக தேவைங்க. மிக சிறப்பான ஒரு நாளாக நீங்க கண்டிப்பாக அதன் மூலமா மாற்றிக்கொள்ள முடியுங்க. இது தவிர மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கோபத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கணும். நீங்க வந்து எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரிங்க, முன்கோபத்தை தவிர்த்து விட்டு நிதானித்து சிந்தித்து செயல்பட்டால் அதிகமான வெற்றிகளை கண்டிப்பாக பெற முடியும். கோபத்தை நீங்க கண்ட்ரோல் பண்ணிட்டீங்கன்னா நீங்க தான் ராஜா. அந்த மாதிரியான நல்ல சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படுங்க. ஏன்னா கோபம்ங்கிறது கொஞ்ச நேரம் தான் வந்துட்டு போகும். அதனுடைய விளைவுகள் தான் ரொம்ப நாளைக்கு நீடிக்கும். அதை நீங்க சரி செய்யறதுக்கு உங்களுக்கு வந்து ரொம்ப டயர்ட் ஆயிருவீங்க. அதனால கோபத்தை மட்டும் ஆரம்ப நிலையில நீங்க கிள்ளி எறிஞ்சிட்டீங்க அப்படின்னா நீங்க வந்து சிறப்பான நல்ல நன்மைகளை கண்டிப்பாக நீங்க பெற முடியுங்க. மத்தவங்க சொல்றாங்க, மத்தவங்க இதை செய்யறாங்க, நாமளும் செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு எதையுமே புதுசா ஆரம்பிக்காதீங்க. நீங்க வந்து புதுசா இதை ஆரம்பிக்கணும்னா நாளைக்கு நீங்க செய்துக்கலாங்க. இந்த தினம் நீங்களாக உங்களுக்கான சுய சிந்தனையோடு நீங்க செயல்படுவது ரொம்ப முக்கியம். உங்களுடைய ஐடியாக்களை மட்டுமே பயன்படுத்துங்க. ரொம்ப குழப்பமா இருந்தது அப்படின்னா பொறுமையாக இருந்துருங்க. நாளைக்கு நீங்க முக்கியமான முடிவுகளை எடுத்துக்கொள்ளலாம். எந்த எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரிங்க, நீங்க சுயமாக முடிவெடுக்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா நீங்க எடுக்கக்கூடிய முடிவின் பலனை நீங்க தான் அனுபவிப்பீங்க. அதனால பொறுமையாக இருந்து நிதானமாக இருந்து இன்றைய தினத்தை நீங்க சிறப்பாக இருந்து மாற்றிக்கொள்ள முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். நெருக்கடியான சூழ்நிலைகள்லாம் ஏற்பட்டாலும் அதெல்லாம் நீங்கி விடுங்க. அதனால நீங்க கண்டிப்பாக வருத்தப்பட தேவையில்லைங்க. கனிவா பேசுங்க. நல்ல மதிப்பு கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும். உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் ஏற்ற இறக்கமான சூழல் ஏற்படுங்க. நீங்களே வந்து உடல் ஆரோக்கியத்துக்கு எடுத்துக்கொள்ளக்கூடிய உணவு வகைகளை நீங்கள் வந்து இன்றைய தினம் உண்ண வேண்டாம். முடிந்த அளவுக்கு வீட்டிலேயே சமைச்சு சாப்பிட்றது பெட்டரான ஒரு ஆப்ஷனாக அமையுங்க. எல்லாரு கூடயும் உங்க குடும்பத்தோட, சொந்த பந்தங்கள் கூட, நண்பர்கள் கூட பழகும்போது விட்டு கொடுத்து போனீங்கன்னா நல்ல நண்பர்களை கண்டிப்பாக பெற முடியுங்க. தேவையில்லாத சில பழிப்பாவங்கள் கூட உங்கள் மேல வந்து சேரலாம். ஆனா அதை கண்டு நீங்க அஞ்ச தேவையில்லைங்க. அது எல்லாமே தானாகவே சரியாகிவிடும். எனவே சிறந்த ஒரு நாளாக நீங்க இன்னைக்கு கண்டிப்பாக மாற்றிக்கொள்ள முடியுங்க.
கவர்மெண்ட் தொடர்பான பணிகள்லாம் கொஞ்சம் அலர்ட்டாக இருக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். ஞாபகம் மருதி பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் உங்களுக்கு இருக்குங்க. அதனால் நீங்கள் எழுதி வைத்துக் கொண்டு எந்த காரியங்களையும் இன்னைக்கு ட்ரை பண்ணுங்க. வெற்றிகரமான ஒரு நாளாக இன்றைய தினத்தை வந்து மாற்றிக்கொள்ள முடியும். ஸோ நான் சொன்ன விஷயங்களை நீங்கள் தயங்காமல் ஃபாலோ பண்ணுங்க. மனசுல தன்னம்பிக்கையோட தைரியத்தோடு செயல்படுங்க. ஆனால் புதுசாக எதுவுமே ஆரம்பிக்காதீங்க. வழக்கமான வேலைகளை, நல்ல அனுபவம் வாய்ந்த வேலைகளை செய்து கொண்டு நீங்களும் உண்டு, உங்களது வேலையில் உண்டு, உங்களது பொழுதுபோக்குகள் உண்டு என்று இன்றைய தினத்தை வந்து ரொம்ப நிம்மதியாக நீங்கள் மாற்றிக்கொள்ள உகந்த ஒரு நாளாக அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் நீங்கள் ஒயிட் கலரை பயன்படுத்தலாங்க. மேலும் நம்பர் சிக்ஸ் இன்னைக்கு லக்கியஸ்ட் நம்பராக அமையுது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது கடகராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் புனர்பூசம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் நெருக்கடியான சூழ்நிலைகள்லாம் ஏற்பட்டாலும் நீங்கள் அதை கண்டு பயப்பட தேவையில்லைங்க. எல்லாமே தானாக சரியாகிவிடும். சுயமாக சிந்தித்து நீங்கள் யோசனை செய்து நீங்கள் நல்ல முக்கியமான செயல்பாடுகள் எல்லாம் செய்யுங்க. அனுபவம் வாய்ந்த வேலைகளை மட்டும் செய்வது இன்னைக்கு உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களை ஏற்படுத்தி தருங்க. நெருக்கடியில் இருந்தாலும் அதெல்லாம் குறைந்து விடும். அதனால பயப்பட தேவையில்லை. பூசம் நட்சத்திர நண்பர்கள் இன்னைக்கு அனைவரும் கூடவும் பழகும்போது கொஞ்சம் நீங்க விட்டு கொடுத்து அனுசரித்து போங்க. கனிவா பேசுங்க, நல்ல மதிப்பு ஏற்படும். ஆரோக்கிய குறைபாடு ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய உணவுகளை தவிர்ப்பது இன்னைக்கு ரொம்ப முக்கியங்க. விட்டு கொடுத்து போங்க. ஆயில்யம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்னைக்கு ஞாபக மருதி கொஞ்சம் இருக்கிறதுனால உங்க காரியங்களை எழுதி வைத்துக்கோங்க. முக்கியமான காரியங்கள்லாம் அதனால நீங்க மிஸ் பண்ணிடாம மறந்துடாம நீங்க வந்து எல்லா காரியங்களையும் இன்னைக்கு நிறைவேற்றிக் கொள்ள முடியும். எழுதி வைத்து செயல்படுங்கள். அலுவலகத்துல சின்ன சின்ன விமர்சனங்கள் தோன்றினாலும் அதெல்லாம் தானாக மறைந்து விடுங்க. சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம். கொஞ்சம் விழிப்புணர்வோடு கவர்மெண்ட் தொடர்பான விஷயங்களை ஈடுபடுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு வெற்றிகரமான ஒரு நாளாக மாற்றிக்கொள்ள முடியும்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான rasi palangalோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.